வாழ்க்கை அதிகாரம் அஞ்சு. அதாவது இல்லறவியல். இல்லறவியல் அப்படின்னா என்னென்னா, இல்லறத்தின் மேன்மையை, அதாவது அறத்தின் முக்கியத்துவத்தை, இல்லற வாழ்வின் மூலம் அடையக்கூடிய நன்மைகள் பற்றி இந்த அதிகாரம் நமக்கு விளக்குகிறது. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை. அதாவது இல்வாழ்வான் என்பான் அப்படின்னா இல்லறத்தில் வாழ்பவன் என்று சொல்லப்படுபவன். இயல்புடைய மூவர்க்கும் பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், துறவி ஆகிய மூவர். நல்லாற்றி நின்ற துணை அப்படின்னா நல்ல வழியில் நிலை பெற்ற துணையாவான். அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இல்லறத்தில் உள்ளவன்தான் அறவழியில் உள்ள பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், துறவி ஆகிய மூவருக்கும் வழித்துணையாவான் அப்படின்னு நாம் இந்த குறள்லேருந்து தெரிஞ்சுக்கிறோம். இல்லறத்தில் உள்ளவன் அதாவது பிற அற இயல்புடைய மூவருக்கும் துணையாக இருக்க வேண்டும். இது இல்லறத்தில் வாழ்பவனின் கடமை என்று வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து பாருங்க, துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறந்தார்க்கும் அப்படின்னா என்ன? பற்றுவிட்ட முனிவர் என்று பொருள். துவு என்றால் உணவு, துவாதவன் என்றால் துவாதவர், அதாவது ஐம்புல நுகர்ச்சியை நாடாதவன் என்று பொருள். இறந்தார்க்கும் அப்படின்னா வாழ்வை கடந்தவன் என்று பொருள். இல்வாழ்வான் என்றால் இல்லற வாழ்க்கை. துணை என்பது ஒரு துணைவன் ஆர் துணைவி அப்படின்னு நம்ம சொல்றது. அதாவது துறவிகளுக்கும் வறுமையுற்றோர்களுக்கும் துணையின்றி
இறப்பவர்களுக்கும் இல்லறத்தானே துணையாவான். அதாவது என்னென்னா, இல்வாழ்க்கையில் வாழ்பவன் தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம், மனைவி, பிள்ளைகள் என இல்லாமல், இல்வாழ்க்கை என்பது சுயநலத்திலான எளிய வாழ்க்கை முறை இல்லை. இல்வாழ்க்கையில் இருப்பவர்கள் இச்சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்யணும். அதாவது வறுமையில் இருப்பவர்களுக்கும் துறவிகளுக்கும் உண்ண உணவு, உடுக்க உடை ஆகியவை வழங்கி உதவணும். இறந்தார் என்றால் மூதாதையர். இன்றைக்கி நாம் ஒரு நல்ல நிலைமையில் இருந்தால் அது நாம் ஒரு சில வருஷத்தில் அடைந்த வளர்ச்சி இல்லை. நமது மூதாதையர் சந்ததி சந்ததியாக உழைத்து பலவற்றையும் துறந்தும் இழந்தும் நாம் பிறக்கும் பொழுதே ஓரளவேனும் நல்ல நிலைமையில் நம்மை பிறக்க வைத்திருப்பர். அப்படியிருந்த ஒரு தளத்திலேயே ஒருவர் அவரது வாழ்க்கையை கட்டமைக்கின்றனர். அப்படி இறந்தாரை மனதார நினைத்து அவர்களுக்கு நீர் கடனளிப்பது ஒருவருடைய கடமை. அவ்வாறு செய்வது ஒரு அறச்செயல். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. அதாவது என்ன அப்படின்னா, தென்புலத்தார் என்றால் மறைந்த முன்னோர்களை குறிக்கக்கூடிய சொல். தெய்வம் என்றால் தெய்வங்கள், விருந்தொக்கல் விருந்தினர்களை போற்றுதல், தான் என்றாங்கு தன்னுடைய குடும்பம், ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை ஐவகையிடத்தும் போற்றுதல் சிறப்பு. அதாவது முன்னோர், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்னும் ஐவருக்கும் வேண்டிய கடமையை செய்வதே இல்லறத்தின் சிறப்பு.
பழியஞ்சி பாத்துண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழியஞ்சி அப்படின்னா என்ன? பலிக்கு பயந்து, பாத்துண் சேமிப்பு அதாவது நம்ம சேர்த்து வைக்கிறது, உடைத்தாயின் வாழ்க்கை நல்ல முறையில் பொருள் சேர்த்து பிறருக்கு பகிர்ந்தளிப்பது, வலியஞ்சல் வாழ்வின் ஒழுக்கம், எஞ்ஞான்றும் இல எப்போதும் ஒருங்கில்லாமல் இருக்காது. நீ நியாயமாக உழைத்த காசில் பிறருக்கு உதவினால் ஒரு நாளும் அழிவில்லை. பிறரிடம் ஏமாற்றி ஊழல் செய்து பாவத்தால் ஈன்ற பொருளில் உதவினால் அது செய்தவனுக்கு பயன் தராது. அதனால தான் பழிக்கு அஞ்சி சேர்த்த பொருளை பலருடன் பகிர்ந்துண்ணும் பண்பும் பயனும் ஆகும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் அப்படின்னா என்னென்னா கணவன் மனைவி இடையே இருக்கும் அன்பு, பிறருக்கு நன்மை செய்யும் அறம். பண்பும் பயனும், அன்பு அறம் இருந்தால் அந்த இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுவே ஆகும். அதாவது என்னென்னா இல்வாழ்க்கையில் கணவன் மனைவி என்ற இருவர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்து பிள்ளைகள். இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். நேர்மையும் ஒழுக்கமும் மிக அவசியமாகிறது. உடல் இன்பத்திற்கு மட்டும் கல்யாணம் செய்யாமல் அது வந்து இல்வாழ்க்கை ஆகாது. பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோர்களாக இருப்பது, பிள்ளைகளை சான்றோர்களாய் வளர்த்தது, அறம் அறிந்து அவ்வழியில் செல்லும் பிள்ளைகளாய் வளர்க்க வளர்க்க வேண்டும். அதனால இல்லானிடம் அன்பும் அறநெறியில் வாழும் வாழ்க்கையுமே இல்லறத்தின் பண்பும் பயனும் ஆகும். அறத்தாற்றி அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன்? அதாவது என்ன அப்படின்னா அறத்தாற்றின் இல்வாழ்க்கை, அறத்தோடு இல்வாழ்க்கையை நடத்துவோன். புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? அதற்கு புறம்பான வழியில் போய் ஏதாவது பயன்பெறுவானா? அதாவது அறநெறியான இல்வாழ்க்கை நடத்துவதே சரியான தவ வாழ்க்கையாகும் என்பது இக்குறளில் இருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அதாவது என்னென்னா இயல்பினான் இயல்பினான் இல்வாழ்க்கை ஒழுக்க நெறிகளோடு இல்லற வாழ்க்கையை நடத்துபவன். வாழ் வாழ்வான் என்பான் அப்படின்னா சிறப்புற வாழ்ந்து காட்டிய பெருமையை பெறுகிறவன். முயல்வாருள் எல்லாம் தலை, முயற்சி செய்பவர்களுள் எல்லாவற்றிலும் மேலானவன். அதாவது வாழும் முறைப்படி இல்லறத்தை நடத்துபவன் தவத்தை செய்யும் முனிவர்களை விட மேலானவன். அடுத்து ஆற்றின் ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி என்றால் பிறரை நல்வழிப்படுத்தி அறநெறியில் வாழச் செய்தல். அறனிழுக்கா தானும் அறம் தவறாமல் வாழ்தல். இல்வாழ்க்கை நோற்போரின் இல்லற வாழ்க்கையில் தவ வாழ்க்கை வாழ்வோன். நோன்மை உடைத்து அப்படின்னா பொறையுடைமை, அதாவது மனப்பொறை. பிறரை அறநெறியில் நடக்கச் செய்து தானும் தர்மம் தவறாமல் நடந்தால் தவம் செய்பவரை விட மேலானது ஆகும்.
அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறனெனப்பட்டதே அப்படின்னா என்னென்னா அறம், அறம் என்பது ஒழுக்க நெறி, இல்வாழ்க்கை என்பது இல்லறம். பிறன் பழிப்பதில்லாயின் நன்று அப்படின்னா என்னென்னா பிறர் பழித்துரைக்காத வாழ்வு, நல்ல வாழ்வு என்று சொல்வது. இல்லறமே துறவறத்தை விட மேலானதும் துறவறமும் பிறன் பழிப்பதில்லாமல் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அறத்தோடு கூடிய இல்வாழ்க்கை சிறந்தது. இல்லறத்தில் இருந்து பிறரின் பழிகளை பெறாமல் வாழ்ந்தால் அதைவிட சிறந்தது ஏதுமே இல்லை. துறவறத்தில் இருப்போர் ஐம்புலன்களையும் அடக்கி ஆழ்வார். இல்லறத்தில் இருக்கிறவங்க ஐம்புலன்களையும் அடக்கி வாழ மாட்டார்கள். இருப்பினும் தான் இல்லற அறங்களை செய்து பிறரின் பழி வராது வாழ்வானாயின் அவன் துறவறத்தில் பெறக்கூடிய இடத்தினை இல்லறத்தின் மூலமாகவே பெறுவான் என்பது இக்குறளிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். வையத்துள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதாவது வையத்துள் வாழ்வாங்கு என்றால் பூமியில் முறைப்படி வாழ்பவன், வான் உறையும் என்றால் வானுலகத்தில், தெய்வத்துள் வைக்கப்படும் தெய்வங்களாக வைத்து வணங்கப்படும். அதாவது ஒருவன் இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அவனால் தெய்வீக நிலையை அடைய முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும் என்கிறார் வள்ளுவர். நெறிகளை கடை நெறிகளை கடைபிடிப்பது நெறி தவறாமல் வாழ்ந்து வந்தால் அவர்கள் வான் உலகத்தில் இருக்கும் தெய்வங்களாக வைத்து வணங்கப்படும். தெய்வத்திற்கு நிகரான பெருமை அவர்களுக்கு கிடைக்கும் என்று நாம் இந்த குறளிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரிந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.